வணக்கம். இப்போ நான் பார்க்கறதுக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சென்டில் விவசாய நிலங்க. இந்த பூமியை பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்ரீ மாருதி ப்ரமோட்டர்ஸ்னு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலையிலேருந்துங்க ஒரு எட்டு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி போகிற மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு நாலு டு அஞ்சு கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு வந்து சேர்ந்துடலாம். நீங்கள் நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு தார் ரோட்டு மேலேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. காடு பார்த்தீங்கன்னா தென்மடல் நீலியாக அமைஞ்சிருக்குதுங்க. மண் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு நடுவில் தான் வந்து இந்த விவசாய நிலம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து பூமியோட வந்து மேற்கு சைடுங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தாங்க. மரம் எல்லாம் எப்படி இருக்குங்க காப்புலைங்க, நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா மேகோட்டில் வந்து தென்மடலாக வந்துங்க ஒரு பொதுத்தடம் ஒன்று இருக்குதுங்க. இருபது அடி அகலமுள்ள பொதுத்தடங்க. அது நம்மளுக்கும் வந்து பாத்தியமாக இருக்குதுங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. தாரோட மட்டத்துக்கே வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு வந்து கிழமைகள் கம்மியாகவும் தென்மடல் வந்து அதிகமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. தெற்கோடு பார்த்தீங்கன்னா அந்த இளங்கன் தோப்பு வரைக்கும் வருங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே வந்து இந்த பூமி வந்து சூட்டபிள் ஆகுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாரு பாயிங்க. மண் பாருங்க, நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. நீங்கள் கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலோ நல்லா தண்ணி ஆகுங்க. நம்ம ஒரு கிணறு வெட்டியோ இல்லை ஒரு போர் போட்டு சர்வீஸ் வாங்கினாலோ தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு வந்து ஏதுவாக இருக்குங்க. ஏன்னா சுற்றியுமே வந்து தோப்பு தான் அதிகமாக இருக்குன்னு தெரியலைங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்துடுங்க. உங்களுக்கு சூலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு முப்பது கிலோமீட்டரில் வந்து நீங்கள் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க எழுபது சென்ட் சேர்த்து நாற்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. சூலூர்லேருந்து வர்றவங்களுக்கு வந்து ரொம்ப பக்கம்னு வைங்களேன். செஞ்சேரிமலையிலேருந்து கரெக்டாக ஒரு எட்டு கிலோமீட்டரில் நீங்கள் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. சுற்றியுமே வந்து வீடுகள்லாம் நிறைய இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு நாலு டு அஞ்சு கிலோமீட்டரில் வந்து நீங்கள் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட்டுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா பார்த்தீங்கன்னா அந்த பொது தடங்க. இந்த தடத்துக்கு கிழவரமாக தான் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம வாங்கினாலும் தார் ரோட்டு வந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.